உங்களுக்கு இன்னும் ஒரு சின்ன காணொளி ஒன்று போட்டு காட்டணும். இந்த ஒரு சில ஆட்கள் வந்து இல்லை இல்லை கிருஷ்ணா செய்தது சரிதானே, அது சரிதானே, இது சரிதானே என்று சொல்லி கருத்து போட்டாக்களும் இருக்கிறீர்கள். எனவே அவர்களுக்காக இந்த ஒரு காணொளி துண்டை நான் இப்போ போட்டு காட்டுறேன். இதற்கா பாருங்க, பார்த்துட்டு கதைப்போம்.
அக்கினி, எங்கட கொங்கிரீட்டுக்கு மண் பறிக்க கொஞ்சம் காசு இல்லாம கிடக்குடா. நீ வந்து அந்த பொம்பளைன்ற டோப்பு இருக்குல்லோ, அதை போட்டு கொண்டு இன்னொரு இங்கே அதை போட்டு கொண்டு ஒரு குடிசை போட்டு கொண்டு விடுறேன்னு நீ ஹெல்ப் கேட்க மாட்டியோ? என்னென்னு காய பச்சு உங்களை காய்ச்சி காட்டும்.
தம்பி என்ன வெளியில கஷ்டம் தம்பி.
ஆ?
பாருங்க, சோத்துக்கு வழியில் ஒன்றும் வழியில்.
சோத்துக்கு மழை இல்லையா?
இப்போ சொல்லுங்க, இதுக்கு பிறகும் நீங்கள் யாராவது காசு அனுப்ப போறீங்களா? அனுப்புவீங்களா? முதல்ல இதுல வந்து காசு அனுப்புறாக்கள், உதவி செய்கிறாக்கள் வந்து கொச்சப்படுத்தப்படினம், அங்க உதவி பெறாக்கள் வந்து கொச்சப்படுத்தப்படினம், அந்த உதவியை நாடி தங்களுடைய கஷ்டங்களை சொல்ற உண்மையில பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கொச்சப்படுத்தப்படினம். எனவே நீங்கள் நடுவில் இருந்து கொண்டு